நான் எப்படிண்ணா அப்படி நீங்கள் கையில் வச்சிருக்க பேர் தானே கோரை?
ஆமாங்க, இதான் கோரை.
சில கோரை ப்ளூ கலரு அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக இருக்குது, அது எப்படி?
இந்த கோரை வந்துங்க காட்டில் வந்து நல்லா விளையும்.
ஆ
நம்ம இங்கே வந்து ஃபுல்லாக திருச்சி மாவட்டம் முசிறி வெள்ளூர் கிராமம் அது.
ஆ
இங்கே ஃபுல்லாக பாய் மிஷின் வந்து அடிப்படை தொழிலே இதாங்க.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோரையை பச்சையாக அறுத்து ஃபுல்லாக காய வச்சுருவாங்க.
ஆ
காய வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணுவாங்க, கட் பண்ணுவாங்க.
ஆ
அதுக்கப்புறம் அங்கே சாயம் போடுறது அங்கிட்டு இருக்குங்க.
ஆ.
இந்த பாருங்க அந்த சைடுங்க. இது இது வந்து கட் பண்ணுற மிஷினுங்க.
இந்த பின்னாடி இருக்கலாம் சாயம் போட்டதா? அது கட் பண்ணுற மிஷின்.
அது தறிங்க, அதான் தறி ஓடுறது.
இல்லை இல்லை, இதுங்க
ஆ ஆமாம், இதை வந்து கலர் ஆகிறதுக்கு இதாங்க.
இது அது சாயம் போட்டது. ஆ ம்
ஆமாங்க ஆமாங்க. இங்கே பாருங்க, இல்லை ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி என்ன கலர் தேவையோ, பச்சை கலர் ப்ளூ கலர் என்ன தேவையோ அந்த கா போட்டு இது பண்ணிடுவாங்க.
ம் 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 ம்
ஃபுல்லாக சூடு பண்ணி அந்த கோரையை போட்டு இதில் அமுக்கிறது.
ம் ம்.
அப்படியே அமுக்கிட்டிங்கன்னா அது ஃபுல்லாக கலர் ஆயிருங்க.
உரமா எவ்வளோ நேரம் அமுக்குவாங்க?
ஒரு கால் மணி நேரத்தில் எல்லாம் ஒரு அரை மணி நேரத்தில் இதாயிருங்க.
அப்புறம் எடுத்து காய வச்சுருவாங்க.
ஆமாம், எடுத்து காய போட்டாங்கன்னா நல்லா ஃபுல்லாக.
இந்த இதை கட் பண்ணிவிட்டு தான் அப்புறம் வந்து
ஆமாம், கட் பண்ணிட்டு தான் அந்த மிஷினில் கட் பண்ணிட்டு தான் அதை செய்யணுங்க.
செய்யணுங்களா?
ஆமாங்க,
சரிண்ணே.
இந்த மாதிரி காய வச்சுருக்காங்க பாருங்கள், ஃபுல்லாக பாய்.
ஆமாம்.
இதை மாதிரி காய வச்சுட்டு அதை கட் பண்ணுறது சைடில் வந்து அங்கே இது மாதிரி கூலி ஆள் இருப்பாங்க.
ஆ
இது வந்து நல்ல ஒரு தொழில் நகரம் தாங்க.
ம் ம்
அது தொழில் கிராமம், அது நல்லா வளர்ச்சி கிராமம் தான்.
ம் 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 ம். இது வந்து கடைசி பாயிலே கடைசியா?
ஆமாம், ஃபுல்லாக காய காய வச்சுருவாங்க.
ஆ ஆ
இந்த மாதிரி காய போட்டு இந்த மாதிரி சைடில் வந்து இந்த மாதிரி சைடில் பிசுறுனா வந்து வெட்டுவாங்க.
ஆ ம்
பாய் முடிகிறது வேலை.
ஆ ஆ கட் பண்ணிட்டு.
ஆமாம், எல்லாத்துக்கும் இங்கே அடிப்படைக்கு எல்லாத்துக்கும் வேலை உண்டுங்க அந்த ஊரில்.
ஆ ஆ
இது ஒரு இப்போ இருபது வருஷம் முன்னாடி நல்லா ஃபேமஸாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் கம்மியாயிருச்சுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
எல்லார் வீட்லேயும் ஒரு மிஷின் இருக்கும். எல்லாம் தொழில் ஒரு பத்து வயசுலேருந்து வேலை செய்யலாம்.
ம் சரி சரிங்க.
எல்லாத்துக்கும் இங்கே வேலை உண்டு. இப்போ முடியறதுக்கு எவ்வளோம்மா ஒரு பாய்க்கு? ஒரு ரூபாய்ங்களா? ஒரு பாய்க்கு ஒரு ரூபா. நூறுரூபாய் கொஞ்சம் நூறுரூவா பாருங்க. ஒரு பாய்க்கு முடியறதுக்கு நூறுரூவா.
ஒரு பாய்.
காய வச்சு இந்த பாறையை பறிச்சு அது எவ்வளோ வேலை இருக்கும்.
ஆமாம்மா ஆமாம்மா, கண்டிப்பாக.
சரிங்கம்மா.
ம்.